Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பார்க்க வைக்கும் தேவன். ஆதார வசனம் யோசுவா 6ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்றார். விசுவாச மக்களே, இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளாக எகிப்தில் இருந்த காலத்தில் இவர்கள் முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவன் இவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார். தேவன் அவர்களை நினைத்தருளினார். யாத்திராகமம் 2ஆம் அதிகாரம் 23, 24, 25 வசனங்கள். மோசே, ஆரோன் இந்த சகோதரர்களை பலப்படுத்தி ஆயத்தப்படுத்தினார். இவர்களை விடுதலையாக்கி கொண்டு வருவதற்காக இவங்க 2 பேரை ஆயத்தப்படுத்தினார். உங்களுக்கு அந்த தேசத்தை, கானான் தேசத்தை கொடுத்தேன் என்று சொல்லிக்கொண்டே வந்தார். இவர்களோ இன்னும் எகிப்திலே அடிமைகளாக ஆளோட்டிகளின் கொடுமையினால் வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். தேவனோ கொடுத்தேன் கொடுத்தேன் என்று சொல்லி வந்தார். கொடுத்து விட்டேன், அது உங்களுடையது, நீங்கள் போய் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அங்கே யார் யார் ஆண்டு கொண்டிருந்தால், ஆக்குப்பை பண்ணியிருந்தால் உங்களுக்கு என்ன, நான் கொடுத்தேன், வாய்க்கு செய்வேன் என்பது போல பேசிக்கொண்டே வந்தார். மோசே தலைமையில் விடுதலையாகி வெளியே வந்தார்கள். 11 நாட்களில் போய் சேர வேண்டிய பகுதிக்கு 40 ஆண்டுகள் வனாந்திரத்திலே அலைந்தார்கள். காரணம் இவர்களுடைய அவிசுவாசம். இந்த அவிசுவாசத்துடைய தாக்கத்தை பாருங்கள். கொஞ்சம் இந்த இடத்துல யோசித்து பாருங்கள். நம்முடைய அவிசுவாசம் நம்முடைய ஆசீர்வாதத்துக்கு எவ்வளவு தடையாக இருக்கிறது என்று. விசுவாசத்தை காட்டுகிறோம், அவிசுவாசத்தை காட்டுகிறோம். விசுவாசத்தின் பேச்சால் காட்டுகிறோம், அவிசுவாசத்தின் பேச்சால் காட்டுகிறோம். விசுவாசத்தை கிரியைகளினால் காட்டுகிறோம், அவிசுவாசத்தை கிரியைகளினால் காட்டுகிறோம். அது எவ்வளவு தடை என்பதை யோசித்து பாருங்கள். இவர்கள் போகும் பாதையும் கண்முன்னால் இருக்கும் நிதர்சன உண்மையுமே எடுத்துக்கொண்டார்கள். ஆண்டவர் கொடுத்தேன் என்றார், உங்களை கூட்டிக் கொண்டு போகிறேன் என்றார். மோசேயும் ஆரோனும் ஏற்படுத்தி வைத்தார். ஒரு குறையுமில்லாமல் போஷித்தார் வழியிலே. ஆனால் வழியில் பாதையை பார்த்து இவர்கள் துவண்டு விட்டார்கள். அந்த டெஸ்டினேஷன் மறந்து விட்டார்கள். தேவனுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கவில்லை. தேவனுக்கு வரத்தை கொடுப்பதான் தேவனுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பது. கொடுத்தேன், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். யாத்திராகமம் 2:8. இதை இவர்கள் அசட்டை பண்ணினார்கள். எதை பார்க்க வேண்டுமோ மனக்கண்களை கண்டு விசுவாசித்து நடக்க வேண்டும், அதை பார்க்கவில்லை. எது தற்காலிகமானதோ அதையே நிரந்தரம் என்று எண்ணி முறுமுறுத்தார்கள். பார்க்க கூடாதை பார்த்தார்கள், எடுக்கக்கூடாததை எடுத்தார்கள். எதை பார்க்க வேண்டுமோ அதை விட்டு விட்டார்கள். புலம்பினார்கள், வழியிலே அழிந்தார்கள். அதேதான் நமக்கும். எத்தனை ஆண்டுகள் இந்த செய்தியை கேட்டாலும் இதேதான், சத்தியம் மாறுவதில்லை.
தேவனுடைய வார்த்தை அசட்டை செய்து தேவனை அசட்டை செய்வது போலாகும். யோசுவா எரிகோ கோட்டையில் ஏதாவது ஒரு வாசல் திறந்தால் போதும், இவர்களை தொந்தரவு பண்ணாமல் கடந்து சென்று விடலாம் என்று நினைத்தார். அவர்களும் முழுவதையும் அடைத்து கொண்டார்கள். அந்த கோட்டை அந்த காலத்தில் இப்படி பட்டணத்துக்கெல்லாம் கோட்டை வைத்திருந்தார்கள். வழியை அடைத்து கொண்டார், ஒரு வழி கூட திறக்கவில்லை. யோசுவா கலங்கவில்லை. அழைத்தவர் கொண்டு போய் சேர்ப்பார் என்ற உறுதியில் இருந்தான். இந்த விசுவாசம் நமக்கு வேண்டும். எல்லா வாசல்களும் உங்களுக்கு அடைத்திருந்தாலும் கலங்காதீர்கள். உங்களுக்கு நான் கொடுப்பேன், உன்னை சேர்த்துவேன், உனக்கு சுகம் அளிப்பேன், நீ நன்றாயிருப்ப. ரட்சித்தார் அல்லவா? ரட்சிக்கும் போதே இதையெல்லாம் நம்ம கொடுத்து விட்டார். புதிய உடன்படிக்கை எல்லாம் வருகிறது. தனித்தனியாக உங்களுக்கு தினமும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா வாசல்களும் அடைபட்டிருந்தால் நீங்க கலங்கக்கூடாது. எரிகோ போட்ட தடைகள் வந்திருந்தால் நீங்க கலங்கக்கூடாது. உங்களை தாண்டி கொண்டு போய்வார், எப்படியும் கொண்டு போய் சேர்ப்பார். இதுதான் விசுவாசம். கர்த்தர் வாக்கு கொடுத்தார். அதை அடையும் யுக்தி, அது எப்படி அந்த எரிகோ கோட்டை விழும் என்பதை ஆலோசனையும் கொடுத்தார் யோசுவாவிற்கு. யோசுவா எரிகோ கோட்டை தரைமட்டமானது, படித்துக் கொள்ளுங்கள். யோசுவா 10ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரத்தை படித்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு வாசல் திறந்தால் போதும் என்று இருந்தவர்களுக்கு எல்லாமே வாசலாகிவிட்டது. கர்த்தர் சொன்னபடியே செய்தார். அடுத்து இன்னொன்று, ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 15-20 வரை வாசியுங்கள். ஆகார் தன் மகன் இஸ்மவேலை அழைத்து கொண்டு வனாந்தரத்தின் வழியாக வருகிறாள். ஆபிரகாமால் அனுப்பப்பட்டவர். தண்ணீர் தீர்ந்து விட, தண்ணீர் ஒரு துருத்தியில் தண்ணீரும் அப்பமும் கொடுத்து அனுப்பினால் அது தீர்ந்து விட்டது. தண்ணீர் இல்லாமையா பிள்ளை இறக்கும் நிலைக்கு வந்தது. அவளோ பிள்ளைக்கு எதிராக சற்று தூரம் போய் அழுகிறாள். இந்த பிள்ளையை நான் பார்க்க மாட்டேன், அதை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று கதறுகிறாள். கர்த்தர் அவளுக்கு கண்களை திறந்தார், ஒரு துறவை காண்பித்தார், வாக்கும் கொடுத்தார். மக்களே, உங்களுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். சுகத்திற்கு வாக்கு, செழிப்பிற்கு, விடுதலைக்கு, உங்கள் பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்கு, எதிர்காலத்திற்கு, எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தரையும் அவரது வார்த்தையும் பாருங்கள், நிச்சயமா நிறைவேற்றுவார். ஆகார் என்ன செய்தால், பிள்ளை இறக்கிறதை நான் பார்க்க மாட்டேன், இதை நான் பார்க்க மாட்டேன். அவள் ஆண்டவருடைய பிள்ளை அல்ல, ஆனால் ஆபிரகாமோடு வாழ்ந்திருக்கிறாள். அவள் தேவனை அறிவாள். ஏற்கனவே ஆதியாகமம் 16ஆம் அதிகாரத்தில் வாக்கு பெற்றவள். நான் அதை பார்க்க மாட்டேன் என்று அவள் அழுதாள். நடந்து போகிற பாதையை பார்க்காதீர்கள், அதிலே உங்கள் வழியை நடத்துவார். உதாரணமாக சொல்கிறேன், பிள்ளை அடங்கவில்லை, தேவையில்லாத சகவாசம், வேண்டாத காரியங்களை செய்கிறான். இவைகள் கண் முன்னால் இருக்கும் நிதர்சனமான உண்மை. இது எவ்வளவோ மனக்கஷ்டம் பெற்றோர்களுக்கு உணர்கிறோம். ஆகாரை போல நீங்கள் தகப்பனே, இந்த அலங்கோலத்தை, இந்த முறையற்றதை, இந்த தோல்வியை, இந்த நோயை, இதன் தாக்கத்தை நான் பார்க்க மாட்டேன். என்னெல்லாம் உங்களை தோல்விப்படுத்தி வைத்திருக்கிறதோ, அமுக்கி வைக்கிறதோ, அதை ஒன்றொன்றாக எடுத்து சொல்லி, இதை நான் பார்க்க மாட்டேன், இது என்னுடையது அல்ல, நான் உமது வாக்கை தூக்கி பிடிக்கிறேன். பிள்ளையை மனம் திரும்பி சபைக்கு போகுதல், தன் வேலையில் கருத்தாய் இருப்பதை, ஒலிவ மர கன்றுகள் போல் இருப்பார்கள் என்று நீ சொன்னதை, பரிபூர்ண சுகத்தை, என் வீட்டிலே செழிப்பு உண்டாயிருப்பதை, பரிபூர்ண சமாதானத்தை, என் எல்லையெங்கும் சமாதானத்தை நான் காண்பேன். அதை மட்டுமே பார்ப்பேன். ஏனென்றால் நீ சொல்லி இருக்கிறீர், என்னை ரட்சித்திருக்கிறீர், என்னை அழைத்திருக்கிறீர், என்னை இயேசு கிறிஸ்துவுக்குள் பார்க்கிறீர். நான் உடன்படிக்கையின் பிள்ளை, நான் அதைத்தான் பார்ப்பேன், இது என்னுடையது அல்ல என்று சொல்லுங்கள். தினமும் சொல்லுங்கள். டெஸ்டினேஷனையே பாருங்கள். அவர் வாக்கில் என்ன இருக்கிறதோ அதையே சொல்லுங்கள். நீ சொல்லி இருந்தபடி நிறைவேற்றுவீர் என்று உங்கள் மனதில் பிள்ளை எப்படி இருக்க வேண்டுமோ அதை பிக்சரைஸ் பண்ணி பாருங்கள். அப்படியே எல்லாவற்றையும் நல்ல படத்தை உங்கள் சிந்தையில் வையுங்கள். மக்களே, உங்களுடைய சிந்தையிலே உங்களுடைய மனதிலே பிக்சரைஸ் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், பிள்ளை எப்படி இருக்க வேண்டும், குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பிக்சரைஸ் பண்ணி பாருங்கள். பிள்ளையை ஆசீர்வதியுங்கள். தொழிலை, வேலையை, உங்கள் சரீரத்தை, உறவை ஆசீர்வதியுங்கள். எதெல்லாம் கெட்டு கிடக்கிறதோ, எதெல்லாம் ஒன்றுக்கு உதவாமல் கிடக்கிறதோ அதை ஆசீர்வதியுங்கள். உலர்ந்த எலும்புகள் கூடும், சேனையாய் எழும்பும். மறுபடியும் மீண்டும் மீண்டும் அற்புத படைப்பை மனதில் காணுங்கள், ஆசீர்வதியுங்கள். இப்படி எல்லாம் மாறப்போகிறதுக்காக ஸ்தோத்திரம் என்று நன்றி சொல்லுங்கள். அப்படியே நடக்கும் என்று நம்புங்கள். அதை பிடித்து கொள்ளுங்கள். இதையே செய்யுங்கள். முறுமுறுக்காதீர்கள், சந்தேகப்படாதீர்கள், யாரிடமும் எதையும் இதை பற்றி பேசாதீர்கள். உங்களுக்குள் இந்த ப்ராசஸ் நடந்து கொண்டே இருக்கட்டும், தினமும் நடக்கட்டும். ஆமாங்க, நானும் 3 மாசமா இப்படித்தான் சொல்லிட்டு வரேன், நாளைக்கு நன்று அற்புதம் நடக்கும், விட்டுவிடாதீர்கள். ஆசீர்வாதம் பக்கத்தில் இருக்கிறது, ஒரு அடி தூரத்தில் இருக்கும்போது விட்டுவிடாதீர்கள். உங்களுக்கு சவால் விட்டு சொல்கிறேன், நீங்கள் என்ன என்ன மனக்கண்கள் கண்டு அரவணைத்து விசுவாசத்தோடு எதிர்பார்த்திருந்தீர்களோ, ஆசீர்வதித்தீர்களோ, இது எனக்கு வேண்டும் என்று கேட்டீர்களோ, அத்தனையும் அடைவீர்கள். அதற்காகத்தானே கர்த்தர் படைத்திருக்கிறார். நமக்கு கொடுக்காமல் யாருக்கு கொடுப்பார்? நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, உங்களைத்தான் சொல்கிறார். நீதிமானுடைய சிரசில் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்றும் இருக்கிறது. பாதையும் காலமும் கர்த்தருடைய நிர்ணயம், அவர் பண்ணுவார். பாதை அவர் வகுத்து வைத்திருக்கார், காலம் அவருடைய கரத்தில் இருக்கிறது, அதையும் கடக்க வைப்பார். ரிசல்ட்டை சொல்லிவிட்டார், பிடித்துக் கொள்ளுங்கள். என்ன ரிசல்ட்? உன் பிள்ளை ஒலிவ மர கன்றுகோள் போல் இருக்கும், உன் எல்லை எங்கு சமாதானம், உன்னை நான் திருப்தியாக்குவேன், உச்சிதமான கோதுமினால் போஷிப்பேன், நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவா. இதெல்லாம் ரிசல்ட், பிடித்துக் கொள்ளுங்கள். வேதத்தில் சாட்சியை படியுங்கள், உங்களது விசுவாசம் பெருகும். பார்க்க கூடாதை பார்க்க மாட்டேன் என்று சொல்லுங்கள். கொடுப்பேன் கொடுத்தேன் என்பதை பார்க்கவும் வாஞ்சிக்கவும் வைராக்கியம் கொள்ளுங்கள். தேவ வைராக்கியம் எல்லாவற்றை செய்து முடிக்கும். கண்களினால் பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு நாங்கள் ரட்சிக்கப்பட்டது எப்படியோ அப்படியே நீர் எங்களுக்கு வாக்களித்திருக்கும் சகலத்தையும் பெற்று உமக்கு சாட்சிகளாய் நிற்போம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.